ஓய்வு பெற்ற மூத்த ஐஏஎஸ் அதிகாரி திரு பாலச்சந்திரன் நம்மோடு இணைகிறார். வணக்கம் திரு பாலச்சந்திரன்.
வணக்கம் தம்பி தமிழரசு, சொல்லுங்க.
இப்ப தொகுதி மறுசீரமைப்பு அது தொடர்பான ஒரு அநீதி இழைக்கப்படக்கூடாது, அதிகாரமற்றவர்களாக நாம் மாற்றப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்தி இந்த முன்னெடுப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த முன்னெடுப்பை முதற்கட்டமா நீங்க எப்படி பாக்குறீங்க? இதனுடைய அடுத்த கட்டம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இது மிக முக்கியமான முன்னேற்பு. இது நிச்சயமாக செய்ய வேண்டியது. அதாவது ஒரு வகுப்புல வந்து ஒரு மாணவன் வந்து தொடர்ந்து எண்பது மதிப்பெண் வாங்கிக்கிட்டே இருந்தான்னா, எண்பது மதிப்பெண் வாங்கினதுக்காக முப்பது மதிப்பெண் வாங்கினவனுக்கு எல்லா ட்ரைனிங்கும் கொடுப்போம், நீ படிச்சது போதும்னு சொல்லி எண்பது மதிப்பெண் வாங்கணும்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு ஏறக்குறைய அந்த நிலைமை தான் ஒன்றிய அரசு வந்து தென்னிந்திய மாநிலங்களுக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க வந்து நல்லா குடும்ப கட்டுப்பாடு நடத்துறீங்க, ஜனத்தொகையை குறைச்சிட்டீங்க, அதனால உங்க பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சியை குறைச்சிருவோம், ஏன்னா டீலிமிட்டேஷன் ஆக்ட் வந்து அப்படித்தான் சொல்லுது அப்படின்னு சொல்றது வந்து இவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற பெரிய அநீதி. அன்னைக்கு போட்ட சட்டம் அன்னைக்கு உள்ள நிலைமைக்கு, இந்திய சுதந்திரத்தின் சமயத்துல போட்ட சட்டம் அன்னைக்கு உள்ள நிலைமைக்கு பொருத்தமா இருந்தது. அரசியலமைப்பு சட்டத்துல நூற்றுக்கு மேற்பட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எதனால்? அவைகள் இன்றைய காலகட்டத்திற்கு தேவையானதாக இருப்பதனால். அதனால இந்த மறுசீரமைப்பு பற்றிய சட்டம் இன்று திருத்தத்திற்கு உள்ளாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது, இந்தியா ஒன்றுபட்ட நாடாக இருக்க வேண்டும் என்றால். அதனால தென்னிந்திய முதல்வர்கள் சொல்றது வந்து மிக மிக முக்கியமானது, கவனத்தில் கொள்ள வேண்டியது, சந்தேகமே இல்லாமல்.
ம். ஆனா இது கற்பனையின் அடிப்படையில அரசியல் காரணங்களுக்காகத்தான் இவங்க ஒன்று கூடல் நிகழுது அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்ப உள்துறை அமைச்சரும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாதுன்னு உறுதி கொடுக்கிறாரு. மோடி பிரதமர் தரப்பில் இருந்தும் இப்படியெல்லாம் நடக்க போகுதுன்னு எந்த விதமான ஒரு அழுத்தமான உத்தரவாதம் கொடுக்காத நிலையில இவங்களா கற்பனை பண்ணி பாஜக அரசு தென் மாநிலங்களை வஞ்சிக்குது, தமிழ்நாட்டை வஞ்சிக்குது, மாற்றாந்தாய் மனப்பான்மையோட நடத்துதுங்கிறதெல்லாம் வெறும் அரசியல் காரணங்கள்னு சொல்றாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க திரு பாலச்சந்திரன்?
உள்துறை அமைச்சரும் பிரதம மந்திரியும் முழு உண்மையை சொல்லாமல் பாதி உண்மையை சொல்லுகிறார்கள். இப்ப இந்த டீலிமிட்டேஷன் ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, டீலிமிட்டேஷன் கமிஷன் கான்ஸ்டியூட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அந்த முடிவை வந்து எந்த கோர்ட்டும் வந்து திருத்த முடியாது. அந்த முடிவை எதிர்த்து எந்த நீதிமன்றத்திற்கும் செல்ல முடியாது. நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றங்களிலும் அதனுடைய முடிவுகள் விவாதத்திற்கு வைத்து வைக்கப்படலாம். ஆனால் எந்த திருத்தங்களையும் செய்யும் அதிகாரம் நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றங்களுக்கும் கிடையாது. அப்ப இன்னைக்கு இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, உங்களுக்கு எந்த பாதிப்பு ஏற்படாதுன்னு எந்த அடிப்படையில் சொல்றாங்க? ஒரே ஒரு அடிப்படையில் சொல்லட்டும், இன்னைக்கு பிரச்சனையே வராது. அதாவது இவங்க கேட்கறது, தமிழக முதல்வர் கேட்கறது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு சென்சஸ் படி நாடாளுமன்ற தொகுதிகள் விகிதாச்சாரம் காப்பாற்றப்படுகிறதே, அந்த விகிதாச்சாரம் காப்பாற்றப்பட வேண்டும், அந்த உத்தரவாதத்தை கொடுங்கன்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் உள்துறை அமைச்சரும் பிரதம மந்திரி இன்னைக்கு வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்த விகிதாச்சாரம் காப்பாற்றப்படும் சொல்லவே இல்லை.
உள்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு? விகிதாச்சாரம் காப்பாற்றப்படும், உங்களுக்கு பாதிக்கப்படாதுங்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? உங்களுக்கு வந்து பாண்டிச்சேரி பிளஸ் தமிழ்நாடு நாற்பது கொடுப்போம், அந்த நாற்பதை நாங்க வந்து டைல்யூட் பண்ண மாட்டோம். ஆனா இன்று உள்ள விகிதாச்சாரப்படி, இதுதான் முக்கியம், இன்று உள்ள விகிதாச்சாரப்படி உத்தரப்பிரதேச பாப்புலேஷன் அதிகரிச்சிருக்கனால அவங்களுக்கு நூத்தி முப்பது கொடுப்போம் அப்படின்னு சொன்னா அது நியாயமா? அவங்களுக்கு எண்பதுல இருந்து நூத்தி முப்பது போகும், நமக்கு நாற்பது நாற்பதாவே நிற்கும். அதனால இவங்க சொல்றதெல்லாம் வந்து அரைகுறை உண்மையை சொல்றாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் இருந்த விகிதாச்சாரப்படி இந்த அந்த விகிதாச்சாரம் காப்பாற்றப்படும் மாநிலங்களுக்கு இடையில் அப்படிங்கிற உத்தரவாதத்தை இவங்க ரெண்டு பேரும் கொடுத்தால்தான் இவர்கள் தேச நலனில் அக்கறை கொண்டிருக்கின்றார்கள், இந்திய நாட்டின் அனைத்து மாநிலங்களின் மேலும் அக்கறை காட்டுகின்றார்கள் என்று பொருள். இன்று வரை அப்படிப்பட்ட வாக்குறுதியை பிரதம மந்திரியும் கொடுக்கவில்லை, உள்துறை அமைச்சரும் கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. இவர்கள் மக்களை ஏமாற்றுகிறார்கள், இதுதான் உண்மை.